ஷோங் ஷோங். பிங்கி என்ன டேடிமா? பிங்கி தாம்மா இந்த வேலை பார்க்குறேன். இங்கே பாரும்மா. என்னோட நேம் அங்க சுமிங்க என்னோட பெயர். ப்ரோ என்ன இரவு வணக்கம்மா. முருகேசன் ப்ரோ வந்து அவங்களுக்கு குக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சிஸ்டர் தான் இருக்கேன். ஸோ கௌதம் புறம்போக்கு போடா, உங்க ஆத்தால கூப்பிட்றா டேய். அப்புறம் எதாவது கேட்டுருவேன்டா டேய், போடா போடா. பேரே ஃபேக்கு வந்துடுறானுங்க, கூப்பிட்றேன். சென்னை தாங்க. நீங்கள்? சாப்பிடல சுப்பிரமணி, சாப்பிட போகிறேன். எனக்கு பிடித்த நடிகரா? ஸ்பெஷல் ஒன்று யாரும் இல்லை, எல்லாரையும் பிடிக்கும். திருநெல்வேலியில். ஏம்மா இது? అయ్యో, ఇంత ఐసుగా ఉంది డాడీ, నాకు ఇస్తావే? ம் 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 போங்கடி போங்கடி டாடிமா, இவங்களை கூப்பிடுடா.
என்ன பண்றது?
ரெண்டு பேரும் ரெண்டு பக்கம் அணை கட்டினா எப்படி லைவ் உட்காருது? పిలు వీళ్ళని ఇద్దరిని ఒకరే.
ஏய் வாங்க.
పచ్చిమిర్చి కట్ చేసేసి అట్లనే కట్ చేసి ఉన్నావు, నోరు అన్ని మంటలుగా ఉందిరా. పచ్చిమిర్చి కట్ చేసి కదా ఇప్పుడు దాంట్లో కట్ చేసేసి అట్లనే కట్ చేసి ఇస్తావు.
புரியுது.
పిలు దీన్ని.
ஏ பிங்கி வாங்க, அது தின்ன மாட்டேங்க வாடி.
తినరా మాదియే రియాక్షన్. పోంగడి. அப்படியா முஸ்தபா? ஒரு கொய்யாக்காய் இருந்துச்சு, அதை கட் பண்ணி கொடுத்தாங்க, சாப்பிட்டேன், அவ்வளோதான் முடிஞ்சுச்சு.
நீங்க என்ன சாப்பிட்டீங்க ராம்? ஹாய் முருகன், என்ன சாப்பிட்டீங்க? Welcome. Sorry madam. சாரியா சரியா? அதை எப்படி புரிஞ்சுக்கிறது? டெல்லி முருகன், நான் இன்னும் சாப்பிடலங்க, சாப்பிடணும். ஆமா இல்ல ராம். தமிழ் வாழ்க. தோசை கண்ணு. அது என்ன எல்லாத்துக்கூடயும் கண்ணு கண்ணுன்னு என்ன கண்ணு சேர்த்துறீங்க? பாரதி ராஜா ஹாய். தமிழ் வாழ்க ஹாய். என்ன சமையல் மேடம்? முருகன் ஆர்மி. நம்ம வீட்டில் இன்னைக்கு சாம்பாருங்க, சைடிஷ் வந்து சேப்பக்கிழங்கு ரோஸ்ட்டுங்க. நீங்கள் என்ன சாப்பிட்டீங்கன்னு சொல்லுங்க. ஹாய் ராம், என்ன சாப்பிட்ட, எப்படி இருக்க? கவிதை சொல்லவா? இரு வரி கவிதையடா நீ, ஒரு வரி கவிதையடா நான் உனக்கு. அவ்வளோதாங்க. இது கவிதை மாதிரியே இருக்காது. நீங்கள் கேட்டீங்க, நான் சொன்னேன், அதை அப்படியே அழிச்சிருங்க. ஹலோ அர்ஷன், ஹலோ. ராம், பிரியா வரலையாக்கா? வரல ராம். ஐ அப்படியாடா வீரா, போடா டேய் போடா, அப்படிதான்டா சொல்லுவேன், போடா அப்படிதான் சொல்லுவேன். ஹாய் அக்கா, ஹாய். ஆர்த்தி இருக்கீங்களா? யாருமே இல்லை ராம், நீ தான் வந்திருக்க முதல்ல.